இந்த உறிஞ்சி போத்தல் வச்சிருப்பானு குடிக்க தண்ணி போத்தல் வச்சிருப்பானு எங்கடா குடா குடா போத்தல் குடுறா ஏன்டா வெறும் போத்தலை குடுக்குற அதுக்குள்ளே வெறும் போத்தலை குடுக்குற இன்னும் ரொம்ப காலம் இருக்கடா அந்த அளவுக்கு நீங்க கர்நாடகால இருந்து வந்திருப்பாங்க மில்கா ஒன்று டிராப்ஸ்ரா வேணும் முதலாளியை கண்டுபிடி எவன்னே தெரியாது யாராவது ஒரு மருத்துவரை கூப்பிடு ஒரு ஆய்வறிங்கிற கூப்பிடு இந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது இது குடிக்கிற திறனில் இருக்கா கேள் தண்ணீரை போத்தல் அழைச்சிட்ட அக்கோஷன கிண்ணி மினரல் ஏகப்பட்டது இந்த அப்பலூ இதெல்லாம் வந்துச்சு ஆத்தால் அப்பனும் அக்காவும் தங்கையும் அங்கையும் குடத்தை வச்சுக்கிட்டு பல மணி நேரம் காத்திருக்கோம் சாலையில் நிக்கிறோம் நமக்கு கிடைக்கல தண்ணி நாட்டு குடிகளுக்கு கிடைக்கல அலைவேசியில் அழைச்சி ஒரு கடைக்கு அஞ்சு கேன் வருதடா நாட்டு மக்களுக்கு கிடைக்காத குடிநீர் இந்த முதலாளிக்கு பதில் சொல்ற அடிச்சா எனக்கு தம்பி கொடுத்துட்டேன் உலகம் உண்மதாடா பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் உடமையடா பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடமை கொக்கு குருவி நாய் மரி சிட்டு பாம்பு ஏலி பள்ளி பூச்சி பூரான் யானை சிங்கம் இந்த புள்ளு பூண்டு செடி கொடி எல்லாத்துக்குமான உயிர் தேவை நீர் மனிதனுக்கு மட்டுமான தேவையா இந்த நீர் உலகில் எண்ணூறு கோடி மக்கள் நூறு கோடி மக்களுக்கு தான் நீர் இருக்குது குடிக்க நான் சொல்லல தமிழ் அறிவியலின் பெருமை மிக அடையாளம் ஐயா அப்துல் கலாம் ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு இதை இருபது விழுக்காடாக எப்படி உயர்த்துவது எவனும் சிந்திக்கல ரெண்டு விழுக்காடு தான் இருக்க அப்ப வித்தா நல்லா சம்பாதிக்கலாம் இங்க தாண்டா இந்த துரோக சிந்தனைடா கொடிய சிந்தனைடா உயிர் தேவையாக இருக்கிற நீரை மிக உயர்ந்த சந்தை பொருளாக மாத்திட்டான் யாரு அனுமதி அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் கல்வி மானுட உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை போராடி பெறாமல் இருப்பது அறிவு கெட்ட மடமை விளங்குத இந்த கல்வி அறிவை வளர்க்கும் கல்வி விற்பனைக்கு வியாபாரம் உயிரை காக்கும்